இப்போது rule seven B அதோட ஒரு எக்ஸாம்பிள், ஓகேவா? என்னென்னா income from growing and manufacturing of coffee. Okay, so first என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Mister Raja, a resident Indian, earns income of ten lakh from sale of coffee grown and cured in India during assessment year twenty-four twenty-five. Okay, so இந்த கொஷின் என்ன சொல்கிறாங்க? அவங்க வந்து டைரெக்டாகவே வந்து என்ன கொடுத்துட்டாங்க, ப்ராஃபிட் என்னன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து அந்த கொஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு வந்து என்ன டோட்டல் சேலோ அந்த சேல்லேருந்து நமக்கு என்ன காஸ்ட் வந்திருக்கோ அதை க மைனஸ் பண்ணணும். அது போக மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்கோ அதையும் நம்ம மைனஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வர்றதான் நமக்கு வந்து ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட்டில் தான் பர்சன்டேஜ் வைஸ் வந்து செக்ரிகேட் பண்ணுவோம். பட் இங்கே இந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, டேரெக்டாகவே earns income of ten lakh அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? தர்ஃபோர் நமக்கு வந்து அவ்வளோ பெரிய ப்ராசஸ் தேவையில்லை. டேரெக்டாக ப்ராஃபிட்டே இங்கே வந்து அங்கே கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு அது பிஸ்னஸ்னால் எவ்வளோ பர்சன்டேஜ், அக்ரிகல்ச்சர் இன்கம்னா எவ்வளோ பர்சன்டேஜ், அதை மட்டும் கால்குலேட் பண்ணால் போதும், வேறு ஒன்றுமே இல்லை. Okay, next, his friend Shyam, a resident Indian, earns income of twenty lakh from sale of coffee grown, cured, roasted and grounded by him in India during assessment year twenty-four twenty-five. ஒரு விஷயம் என்னென்னா, Agricultural income வந்து இந்தியாவிலேயே அக்ரிகல்ச்சர் பண்ணி வந்த மட்டும்தான் அது வந்து டோட்டல் ப்ராஃபிட் வந்து செக்ரிகேட் ஆகும். அக்ரிகல்ச்சரல் இன்கம்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ், பிஸ்னஸ்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ். அதே அதே அந்த பிஸ்னஸ் வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் இன்கம் தான் வருது, ஆனால் அவுட் சைடு இந்தியாவிலேருந்து அந்த ரெசிடென்ட் இந்தியனுக்கு வருதுன்னா அந்த டோட்டல் இன்கம் வந்து அவங்களுக்கு டேக்ஸ் ஆகும். அது வந்து பர்சன்டேஜ் வைஸ் செக்ரிகேட் ஆகாது. ஓகேவா? ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும்ல, அதில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? அது வந்து ரப்பர், அதில் வந்து ஒரு பர்சன் வந்து மலேசியாலேருந்து இன்கம் கொண்டு வருவார். அதுவும் வந்து பிஸ்னஸ் இன்கம், அதாவது அக்ரிகல்ச்சர் இன்கம் தான். பட்டு அது வந்து மொத்தமாகவே வந்து அங் மலேசியாவில் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணியிருப்பார். அது வந்து இந்தியாவில் டேக்ஸ் ஆகும்போது இவங்களுக்கு எப்படி டேக்ஸ் ஆகும்னா, அது பிஸ்னஸ் இன்கமாக தான் டேக்ஸ் ஆகுமே தவிர அக்ரிகல்ச்சர் இன்கமாக டேக்ஸ் ஆகாது.
ஓகேவா? அதே தான் இப்போ இங்கே சொல்கிறோம். இங்கே வந்து அதே சொல்லியிருக்காங்க, அதே தான். ஆனால் ரெண்டு பேரும் வந்து இந்தியாவில் தான் வந்து பிஸ்னஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அக்ரிகல்ச்சரோட இது பண்ணாமே பிஸ்னஸ் சாரி இந்தியாவில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால என்ன ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாலும் அது வந்து அக்ரிக்கும் பிஸ்னஸ்க்கும் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ இந்த இதுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் வைஸில் செக்ரிகேட் ஆகும். டோட்டல் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கோ அது வந்து மொத்தமாக பிஸ்னஸாக டேக்ஸ் ஆகாது. ஓகேவா? அதுதான் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். Okay, so what would be the business income chargeable to tax in India of Mister Raja and Sham? இங்கே வந்து ரெண்டு பேரும் வந்து பிஸ்னஸ் வந்து இந்தியாவிலேருந்து தான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பிஸ்னஸ்னால் அந்த காஃபியை க்ரோ பண்ணுறது, க்யூர் பண்ணுறது, அது எல்லாமே செவன் பியில் கேட்டகரியில் வர்றதுனால. ஸோ அதுக்கு வந்து எப்படி இங்கே டேக்ஸ் ஆகுதுன்னு இங்கே பார்க்கலாம். Okay, first income from sale of coffee grown and cured cured by seller in India. Okay, சரி. The profit on such sale அது வந்து என்ன ஆகும்? இப்போது ஜஸ்ட்டு வந்து coffee க்ரோ பண்ணி க்யூர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு rule 7B படி அது வந்து பிஸ்னஸ் இன்கம்க்கு எவ்வளோ, அக்ரிகல்ச்சர் இன்கம்க்கு வந்து எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிஸ்னஸ், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அக்ரி. ஓகேவா? கொஷின் வந்து என்ன கேட்குறாங்கன்னா Business income மட்டும் ராஜாக்கும் ஷாமுக்கும் எவ்வளோ, அது மட்டும் நீங்கள் கேல்குலேட் பண்ணி பண்ணால் போதும், அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதன்படி பார்த்தா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? The profit on such sale is twenty five percentage taxable as business income and remaining seventy five percent exempt from tax, ஏன்னா அது வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் அப்படின்னு. இப்போது இவங்களுக்கு வந்து டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க, அதாவது டோட்டல் இன்கம்ங்கிறத விட ப்ராஃபிட் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராஜா வந்து டென் லேக்ஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காரு. அது வந்து ஜஸ்ட்டு coffee வந்து க்ரோன் அண்ட் க்யூர் பண்ணுறதுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து இன்கம். ஓகேவா? இதுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் வைஸ் அக்ரிகேட் பண்ணால் இன்கம் வந்துடும். தேர்ஃபோர் ராஜாஸ் பிஸ்னஸ் இன்கம் எவ்வளோ? டென் லேக்ஸ். அந்த டென் லேக்கில் டேரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பிஸ்னஸ் இன்கம், அவ்வளோதான். அது மட்டும் தான் டேக்ஸ் ஆகும். அதை மட்டும் அவங்களுக்கு வந்து கொஷனில் கேட்டிருக்காங்க, அது மட்டும் எடுத்தால் போதும். இப்போது ஷாம், ஷாமோட இன்கம் வந்து எவ்வளோ? டுவெண்ட்டி லேக்ஸ். ஏன்னா ராஜாவோட இன்கம்மை விட டபுள் the times அவங்களுக்கு இன்கம் வந்து இன்க்ரீஸாக இருக்குது. அவங்களுக்கு டென் லேக்கு, இவங்களுக்கு டுவெண்ட்டி லேக்கு. அவங்களுக்கு டென் லேக் டென் லேக் வந்து just coffee grown and cure பண்ணதுனால அவங்களுக்கு டென் லேக். ஷாம் வந்து என்ன பண்ணார்? ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணியிருக்காரு அதே காஃபியை. ஜஸ்ட்டு க்ரோன் அண்ட் க்யூர் பண்ணாமல் அதை ரோஸ்ட் பண்ணி அந்த flavors லாம் ஆட் பண்ணி பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி பண்ணதுனால அவங்களுக்கு இன்கம் இன்னும் கொஞ்சம் கூட வந்திருக்கு, டென் லேக்ஸ் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸும் கொஞ்சம் மாறும். ஓகேவா? அதுக்கு எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போது income from sale of coffee grown, cured, roasted and grounded by seller in India. Okay, இந்தியாவிலேருந்து தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து எப்படி ஆகும்னா, Business income வந்து எவ்வளோ, அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ. Business income இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்ட், அக்ரிகல்ச்சர் இன்கம் இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்ட். ஓகேவா? ஸோ அதுபடி தான் இங்கே பார்க்குறோம். Sale of such coffee is forty percentage taxable as business income, sixty percent வந்து எக்ஸம்ட் ஆயிரும், ஏன்னா அது அக்ரிகல்ச்சர் இன்கம். அப்போ மிஸ்டர் ஷியாமோட பிஸ்னஸ் வந்து எவ்வளோ? டுவெண்ட்டி லேக்ஸ். அது வந்து டேரெக்டாக ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து Business income வந்துடும் எயிட் லேக்ஸ். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. டேரெக்டாக இங்கே வந்து ஏர்ன்ஸுங்கிற ஒரு வேர்டு கொடுத்ததுனாலேயே நீங்கள் வந்து அது profit on sale ன்னு தான் எடுத்துக்கணுமே தவிர, அதை வந்து நீங்கள் வந்து அவ்வளோக்கு சேல் பண்ணியிருக்காங்க, அப்போ காஸ்ட் என்ன, மல்டி மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ் என்ன, அதெல்லாம் தேவையில்லை. டேரெக்டாக ப்ராஃபிட் ஆன் சேலுங்கிறது என்ன Process பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா Process போனால் என்ன பர்சன்டேஜ் வரை செக்ரிகேட் ஆகும். அதை விட முக்கியம் அவங்க வந்து பிஸ்னஸ் வந்து அக்ரிகல்ச்சர் வந்து எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு தான். வித்தின் இண்டியானா அது வந்து பர்சன்டேஜில் செக்ரிகேட் ஆகும். வித்தின் இந்தியா இல்லை, அவுட் சைடு இந்தியா அப்படின்னா அந்த டோட்டல் இன்கம் அவங்களுக்கு வந்து என்ன ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து டோட்டலாகவே பிஸ்னஸ் இன்கமாக வந்து டேக்ஸ் ஆயிரும். ஓகேவா? இது வந்து நீங்கள் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். காஃபிங்கிறது ஒரு இதுக்கு ரப்பர், சாரி ரப்பர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. Coffee grown அண்ட் க்யூர்ட்னா டுவெண்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். அதே வந்து ரோஸ்ட் பண்ணி கிரவுண்ட் பண்ணி ஃபர்தராக பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி is to sixty. அவ்வளோதான். ஓகேவா? Thank you friends.